போடுறேன், சில கொள்கைகளை சொல்லி இதையெல்லாம் நீங்கள் பிரச்சாரம் செய்கிறீர்கள் சொன்னாங்க. நான் சொன்னேன், இதை கேட்க நீங்க யார்? முதல்ல உங்க நாட்டில் நான் ஏதாவது செஞ்சா தான் நீங்க கேட்க இயலும். என் சொந்த மண்ணில் நான் எந்த கருத்தை சொன்னாலும் அதை விசாரிக்க முதல்ல உங்களுக்கு ரைட்டு கிடையாது. எங்க நாட்டில் ஏதாவது நாங்க ஒரு தப்பே செஞ்சிருப்போம், கொலையே செஞ்சிருப்போம், நீங்க கேட்பியாத? அது எங்க நாடு கேட்கும்.
Media வேர்ல்டு வழங்கும் புதிய தலைப்புகள். சகோதரர் எஸ்.எம். பாக்கர் ஆற்றிய உரைகள் Islam உம் அரசியலும் கிருஷ்ணாம்பேட்டை, ஒற்றுமை புத்தானத்தம், இஸ்லாமிய பெண்கள் அன்றும் இன்றும், வரதட்சணை போர் வன்கொடுமை இலங்கா குறிச்சி, முஸ்லிம்களின் தனியிட ஒதுக்கீடு சிவகாசி, சகோதரர் பிரதோசி ஆற்றிய உரைகள் மௌலூது ஒரு ஆய்வு பேராவூரணி, தகடு தாயத்து துபாய், கடன் வரதட்சணை துபாய், அல்லாஹுவை நம்புவது எப்படி, தவறான குற்றச்சாட்டுகளும் தக்க பதில்களும் SSU Saifullah Haja Pandaravadai, நபிசல் அவர்களின் வாழ்க்கை வரலாறு சம்சுலுகா ரஹ்மானி மதுரை, இன்றைய கலாச்சார உலகில் இஸ்லாமியர்களின் பொறுப்பு MS Sulaiman Qatar, நன்மையின் பக்கம் விரைந்த பெண்களும் தீமையின் பக்கம் விரைந்த பெண்களும் பெமினா மாஜிதா பேகம், பெண்களை கண்ணியப்படுத்தும் மார்க்கம் Islam அறந்தாங்கி, தொழுகையின் அவசியம் அறந்தாங்கி மற்றும் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், 81 அங்கப்பநாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
Cell number 9444360006 93804 59818.
நான் கொலையே செஞ்சிருந்தாலும், நான் கொள்ளையை அடிச்சிருந்தாலும் அதை கேட்க உனக்கு என்ன ரைட் இருக்கு? நீ யார், நான் யாரு? நீ வேற நாட்டுக்காரன், நான் வேற நாட்டுக்காரன். நான் தெளிவா சொன்னேன், இதை விசாரிக்க நாங்கள் எங்கள் நாட்டில் எந்த கொள்கையை பிரச்சாரம் செய்கிறோம் என்பதை விசாரிக்க உங்களுக்கு ரைட் கிடையாது. இருந்தாலும் இது மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயம், சட்டத்துக்காக நான் சொல்லவில்லை. மார்க்கத்தில் நான் சொல்றது சரி என்பதற்காக நான் பதில் சொல்ல தயார், பதில் சொல்லுவேன். உங்களுக்கு ரைட் இருக்குங்கிறக்காக சொல்லவில்லை, எனக்கு கடமை இருக்குறக்கா நான் சொல்றேன், கேளு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கேள்விக்கு என்ன இல்லைன்னா அவன் எதுல இருந்து கேட்க ஆரம்பிப்பானே, அவனுக்கு தேவையில்லைன்னா கேட்பானே. ஓ நாட்டுல வந்து நான் கையை பிடிச்சேன்னு சொல்லு, ஊழல் பண்ணேன்னு சொல்லு, ஓவர் ஸ்டே பண்ணேன்னு சொல்லு, பெர்மிட் இல்லாம வந்தேன்னு சொல்லு, அதை நீ கேட்கலாம். என் நாட்டுல போய் நான் என்ன செஞ்சா உனக்கு என்ன, அதை கேட்க நீ யாரு? நீ என்ன சர்வதேச போலீசா? இது மாதிரியான அடிப்படையில் நான் அழுத்தமாக சொல்லிவிட்டு இப்ப கேளுங்க, எது வேண்டாலும் கேளுங்க. அப்ப என்ன செஞ்சாங்க, சில கேள்விகள். முதல் கேள்வி, நீங்கள் அல்லாவுக்கு உருவம் இருக்குன்னு சொல்றீங்க. பெரிய பயங்கரமான கேள்வி கேட்கிறாரு, அதெல்லாம் எழுதிருக்காங்க அதுல. அல்லாவுக்கு வந்து உருவம் இருக்குன்னு சொல்றீங்க, நாமெல்லாம் உருவமற்ற இறைவனை நம்பக்கூடியவர்கள் சொல்றாங்க. நான் ஒரு பாட்டெல்லாம் படிக்கிறாரு, உலக மக்கள் யாவருக்கும் உண்மையானவர், உரிமையானவர், உருவமற்ற இறைவனுக்கும் உண்மையானவர் அப்படின்னு நான் ஒரு படிச்சுட்டா அதான் ஆதாரம். நான் ஒரு நிபம் படிச்சிருக்கலாம், எடுத்துக்காட்டி நம்ம உருவமற்ற Islam சொல்லி கொண்டிருக்கிறோம், நீங்க என்ன பண்றீங்க, இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, இது வந்து Islam த்துல தப்பு தானே அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் இப்படி உருவமற்ற இறைவன் நீங்க சொல்றீங்களே, அது எந்த ஆதாரத்துல சொல்றீங்க? நான் கேட்டேன், ஏப்பா மறுமை நாள்ல இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்களா? நான் உங்கள்ட்ட கேட்டேன். அவங்க ஆலிம்கள் தானே, அவங்களுக்கு தெரியல, Hadhees ஏ படிக்கல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இதுல எல்லாமே வச்சிருப்பேன், அவ்வளவு Hadhees 3000 30,000 கிதாப் இதுக்குள்ள வச்சிருக்கிறேன். எடுத்து வாசிச்சு, இது புகாரில் இந்த Hadhees இருக்கிறது, முஸ்லிம்ல இந்த Hadhees இருக்கிறது, இதை பாருங்க காட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளையிலே முழு நிலவை பார்ப்பது போல உங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இறைவனை பார்ப்பீர்கள்னா பார்வையில் அடங்குறது என்னவா இருக்கு? காத்த பார்க்க இயலுமா? கரண்ட பார்க்க இயலுமா? ஒண்ணும் இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்க இயலுமா? பார்க்கிறதுனாலேயே 2 டைமென்ஷன் இருந்தா தான் பார்க்க முடியும், டைமென்ஷன் இல்லைன்னா பார்க்க இயலாது. அப்ப பார்க்க இறைவனை பார்ப்போம்னு சொல்றாங்களப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? ஒண்ணு இறைவன் ஒண்ணும் இல்லை, மின்சார மாதிரி சக்தியா? நம்மளை வந்து இப்படிலாம் அல்லாஹ் படைச்சிருக்கான்னு நம்மளை விட சூப்பரா இருக்க மாட்டான். அதனால இறைவன்கிறவன் ஒண்ணும் இல்லாதவன் நீங்க சொல்லி சொல்லி தான் இறையச்சமே மக்கள்கிட்ட இல்லாம போச்சு. பயம் வர மாட்டேங்குது. நமக்கு யாரை பத்தி பயம் வருது? போலீஸ்னா பயம் வருது, அதிகாரிகள்னா பயம் வருது, ரவுடியை கண்டா பயம் வருது, பள்ளிக்கூடத்து வாத்தியாரை கண்டா பயம் வருது, பெரியவர்களை கண்டா பயம் வருது. சில பேருக்கு அவுளியான்னு சொன்னா கூட பயம் வருகிறது, அல்லான்னு சொன்னா பயம் வர மாட்டாங்க. ஏன்? அல்லான்னு என்ன சொல்லிட்டான்? ஒண்ணும் இல்லாதான் அல்லா. எப்படி பயப்படுவான்? அல்லாவுக்கு ஏன் பயப்பட மாட்டேங்கிறான்? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லன்னு சொன்னீங்கன்னா ஒண்ணும் இல்லாத நம்மள என்ன பண்ணி போடும்? ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லன்னு சொல்லியே சொல்லி கொடுத்து பயம் இல்லாம ஆக்கிட்டீங்கன்னு நான் சொல்லி இதை எடுத்து போடுறேன். Quran லயே இருக்குங்க. எங்க இருக்கு Quran லங்கிறாரு? வாசி காட்டுறேன். உஜூஹுன் யௌமைதின் நாலிரத்துன் இலா ரப்பிஹா நாலிரா. மறுமை நாளிலே சில முகங்கள் அவனை கண்களால் பார்த்து பரம் என்று அல்லாஹ் Quran ல சொல்கிறான். அப்ப கண்களால் பார்த்து நம்ம பரவசம் அடைவோம் என்றால் கண்களுக்கு தென்படுவான். தென்படுறவன் யார் என்று கேட்டேன். அப்ப நான் சொன்ன கலக்கல்லாஹு ஆதம் அலா சூரத்திஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன் வடிவத்தில் அல்லாஹ் படைத்தான் இருக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க? அடுக்கு அடுக்கா Hadhees அள்ளி போட்டேனா முடிச்சிட்டு ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி, சஹாபாக்களை நீங்கள் பின்பற்றக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆமா சொல்றேன், இன்ன ஆயத்துக்காக சொல்கிறேன், இன்ன Hadhees அடிப்படையில் சொல்கிறேன். இது இருக்குதா இல்லையா? இருக்குது. முடிஞ்சு போச்சு. நான் விலைக்கு சொன்னேன், நான் ஷார்ட்டாக்கு போயிட்டு இருக்கிறேன். அதை பத்தி கேட்டார்கள். அதே மாதிரி நீ மதுகபை எதிர்க்கிறீர்கள். ஆமா எதிர்க்கிறேன். என்ன மதுகபை? அதுதான் பெரிய விஷயமா எதிர். மதுகபை எதிர்க்கிறீர்கள்? ஆமா எதிர்க்கிறேன். மதுகபை பின்பற்ற வழிகேடு, Quran Hadhees தான் பின்பற்ற வேண்டும். மதுகப ஷாபி ஹனபி குரூப் Islam த்துல இல்லை அப்படின்னு சொன்ன ஆதாரங்களை எடுத்து போட்டேன். ஷாபி இமாமே உங்க சொல்லலையா? ஷாபி இமாமுக்கு மாத்தமா நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். நான் அடுக்கடுக்காக ஆதாரங்களை அள்ளி போட்டுட்டே இருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு விவரமா அதை பேசிக்கிறோம். அந்த சான்றுகள்லாம் எடுத்து போட்டு ஒண்ணு ஒண்ணுக்கு பதில் சொல்லி முடிக்கிறேன். கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் முடிந்த பிறகு அவர் சொல்றாரு, இதுல உங்களுக்கு மேல எந்த ஆக்ஷன் எடுக்கல, நீங்க Quran ஐ தூக்கி போடுறீங்க, நீங்க Hadhees ஐ தூக்கி போடுறீங்க, நாங்கள் உங்கள் மீது போட்ட அந்த வழக்கை நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம்.
முடிஞ்சு போச்சா? சில பேர் சொன்னாங்க வளைஞ்சா விடுவிச்சிருவான்ட்டு. அல்லாஹ் எப்படி ஆக்குறான்னா, அந்த தப்பான கொள்கையில உள்ள ஆலிம்களை நம்ம Quran Hadhees ஸை எடுத்து வைக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி ஆக்குறான், அவன் மனசுல மாற்றத்தை உண்டாக்குறான். அதான் அல்லாஹ். நம்ம கணக்கு வேற, அவன் கணக்கு வேற. அவனே அந்த மதுகபு தரிக்கா தர்காவுல மூழ்கி போனவனே நீ சொல்றது கரெக்ட்னு சொன்னா அதாச்சும் பரவாயில்ல. விசாரணை எல்லாம் முடிச்சு எந்திரிச்ச உடனே உங்களுடைய சீடிகள் உங்களுடைய புக்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு செட்டு தாங்க. சுபஹானல்லாஹ். இதான் உங்க என்னென்ன சொல்றீங்க நாங்க அறிந்து கொள்ள விரும்புறோம், நிறைய விஷயங்கள் உங்கள்ட்ட இருக்குது என்று சொல்லி அபிஷியலாக அந்த அதிகாரிகள் விசிட்டிங் கார்டு என்று கொடுத்து சொல்றார்கள். அப்ப அந்த விசாரணை ஃபெயிலியரா போச்சா? ரப்புல் ஆலமீன் மறைமுகமா துணை செஞ்சானா? அவன் மீது அசைக்க முடியாத உறுதி வைத்தவர்களுக்கு யார் நம்மளை உள்ள போடுவார்களோ அவர்களுடைய கையை கொண்டு விடுதலை செஞ்சானா? வெளியே வர்றோம், காசு வாங்கின அந்த போலீஸ், அங்க உள்ள போலீஸ், மாநில போலீஸ் வந்து 10 லட்சம் ரிங்கிட், கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல 10 லட்சம் ரிங்கிட் லஞ்சம் கொடுத்து அதுல இல்லாட்டி எதுலயாச்சும் முடிச்சு இவனை போடு அப்படின்ட்டாங்க. அப்பதான் என்ன பண்றான், என்னை வெளியே வர்றேன், விடுதலைன்னு வெளியே வர்றேன், இவன் புடிச்சு வண்டியில இறங்குறான் போலீஸ். அட என்னடா வழக்கு போட்டீங்க, கோர்ட்ல விடுதலை ஆயிட்டேன்ல, நான் ஆர்குமெண்ட் பண்ணி நான் சொன்ன சரின்னு நிரூபிச்சு வெளியே வந்துட்டேன்ல, அப்புறம் என்னடான்னு கேட்டா இன்னும் உங்களை விசாரிக்க வேண்டி இருக்குது. போலீஸுக்கு அப்புறம் என்ன வேலை? நான் என்ன செஞ்சேன் அந்த நாட்டுல? ஒரு வீட்டுல சோறு திங்க போனது, ஒரு மேடையில பேசுனதை தவிர வேற எந்த வெளி உலகத்துக்கு நான் போகல. என்ன குற்றத்தை விசாரிக்க போறான்? திருடுனேனா, கொலை செஞ்சானா, கொள்ளையடிச்சேனா, யாரை ஏமாத்தினா, எது இவன் விசாரிக்க என்ன ரைட் இருக்குது? இதெல்லாம் அரசாங்கம், என்னுடைய இந்திய அரசாங்கம் பின்னாடி தட்டி கேட்க நான் எழுத்து மூலம் மகஜர் அளிக்க போகிறேன். இந்த மாதிரி கேட்டதுக்கே குற்றம், அது என்னை கேட்டிருக்க கூடாது. மார்க் அடிப்படையில் ஒன்னு குற்றம் சாத்தினியா, விசாரிச்சுட்டானா, தீர்ப்பளிச்சுட்டானா, விட்டுணுமா இல்லையா? என்ன ஏத்திக்கிட்டு நேர கேம்ப் கொண்டு போறாங்க. கேம்ப்னா என்ன? மத்திய அரசு, அங்குள்ள மத்திய அரசாங்கத்தில் உள்ள வெளிநாட்டு குற்றவாளிகள் அடைக்கப்படுற சிறை கேம்ப் கொண்டு போறாங்க. உள்ள அடைக்கிறதுக்காக வேண்டி உள்ள கொண்டு போய் என்னை கொண்டு உள்ள உட்கார வச்சு எழுதுறதுக்கு எல்லாம் வச்சு உட்கார்றாங்க. பெரிய அதிகாரி வந்தார், நீ எந்த அடிப்படையில் இவனை உள்ள வைக்கிற, இவன் செஞ்ச தப்பு என்ன, அதான் அந்த கோர்ட்ல விடுதலை செஞ்சாங்களே, வேற என்ன செக்ஷன் போட்டிருக்கிற, ஒண்ணும் இல்ல, தீர்ப்புடா, இதுக்கு நான் தானே கிடைச்சேன்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தினுடைய சிறை அதிகாரிகள் என்ன உள்ள வைக்க மறுத்துட்டாங்க. 3 மணி நேரம் கூட்டிட்டு போறான், அவ்வளவு தூரம் 3 மணி நேரம் என்னை கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் 3 மணி நேரம் கூட்டு வராங்க திருப்பி. சில பேர் சொன்னாங்க என்கவுண்டர் பண்ணாலும் பண்ணிவிடுவாங்க, அப்படி செய்வாங்க, அதுவும் செய்வாங்க, எங்க இருக்கான காணாக்கிடுவாங்க. அப்ப அது கூட நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்க கெஞ்ச முடியுமா? திருப்பி கொண்டு வர்றாங்க 3 மணி நேரம். அந்த ஒரு குக்கிராமத்தில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் லாக்கப்ல வச்சு விட்டாங்க. லாக்கப்ல வச்சா அங்க ஒரு Tamil சகோதரர்கள் சில பேர் இருக்கிறாங்க, பாக்கியெல்லாம் இந்தோனேசியா பல நாட்டுக்காரங்க, பாஷை விளங்காது. அந்த Tamil சகோதரர் உட்கார்ந்து ராத்திரி பூரா உட்கார்ந்து விடிய விடிய நாங்க ஆட்டோ அடிச்சுட்டு உட்கார்ந்து இருந்த பல விஷயங்களை பேசிக்கிட்டு அந்த பசங்க சொன்னாங்க, உங்களை ஏன் உள்ள வச்சுக்கிறான் தெரியுமா, கேஸ் எல்லாம் ஒண்ணும் இல்ல, எதுக்கு வச்சிருக்கிறான், காலையில கொண்டு போய் ஹெராயின் வச்சிருக்கும் போது கையங்களமா பிடிச்சேன்னு உங்களை கொண்டு தள்ளிடுவாங்க, ஹெராயின் போதைப் பொருள் கடத்தினதாக உங்களை வந்து ஒரு 6 மாசம் உள்ள வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க. அப்படி இருந்தா இந்த மாதிரி கொண்டாந்து வைப்பாங்க. காலை அது சொல்லி முடிக்கும் போதே ஒரு அதிகாரி வர்றான். காலைல 10 மணிக்கு உன்னை கோர்ட்டு கூட்டு போறோம். கோர்ட்டுக்கு யாரை கூட்டு போவாங்க? வழக்கு இருந்தா தான் கூட்டு போகணும். ஏமலை எந்த வழக்கும் இல்ல, போட்ட வழக்கு தள்ளுபடி ஆச்சு, கோர்ட்டு கூட்டு போறாங்கிறான். இவங்க சொன்னதும் டேலி ஆயிடுச்சா, நம்ம ரெடி ஆகிக்கிட்டோம். சரி, ஜெயிலு தான், பொய் வழக்கு தான், அது யூசுப் நபியுடைய சுன்னத்து தான், ஆவுறது ஆவட்டுன்னு சொல்லி நம்மளை நாமளே தயார்படுத்திக்கிட்டு என்ன செய்யறோம்? ராத்திரி பூரா உட்கார்ந்து பசங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு Dhava பண்ணி, குமார்னு ஒரு பையன், இன்னும் 2-3 ஆட்கள் இருந்தாங்க, அவங்களோட பேசி கொண்டிருந்தோம். காலையில 7 மணிக்கு பார்த்தா மத்திய அரசாங்கத்தினுடைய இமிகிரேஷன் அதிகாரிகள் வந்து இவங்க குடியிலிருந்து என்னை மீட்கிறாங்க. போலீஸ் மாநில அரசாங்கத்திலிருந்து 10 மணிக்கு கோர்ட்டு கூட்டு போயிருப்பான். 7 மணிக்கெல்லாம் அந்நேரத்தில் அரசாங்கம் செயல்படாது, 10 மணிக்கு தான் ஆபீஸ் செயல்படும். நீங்கள் பண்ண அந்த முற்றுகையில மலேசிய அரசாங்கம் அடி பணிஞ்சு அரண்டு போய் மலேசிய வரலாற்றுல கிடையாது. புடிச்சா புடிச்சதுதான், எவனுக்கு பணிய மாட்டான். இங்க நீங்க பண்ண அதிரல் என்ன பண்ணிட்டான்னா, மத்திய அரசாங்கத்தை காலையில் அவனை எழுப்பி விட்டு இங்க உள்ள அதிகாரிகள் இவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப, நீங்க என்னதான் நீங்க முற்றுகை பண்ணாலும் இதை யார் தெரிவிக்கணும்? அதிகாரிகள் அவனுக்கு ஒழுங்கா தெரிவிக்கணும்ல. இங்க உள்ள அதிகாரிகள் ஒண்ணும் இல்லைன்னு தெரிவிச்சிருந்தா ஒன்னும் ஆயிருக்காது. நீங்க முற்றுகையிட்டதை அதை ஒரிஜினல் வடிவத்தில் இங்க உள்ள மத்திய அரசாங்க உளவுத்துறை அதிகாரிகள், மாநில அதிகாரிகள் எல்லாம் யதார்த்தத்தை விளக்கின பிறகுதான் மத்திய அரசாங்கத்துக்கே தெரியுது, இந்த சிலாங்கூர் மாவட்ட மாநிலத்தில் ஒரு அடக்குமுறை நடக்குது, ஒரு தப்பு நடக்குது, ஒருவனுக்கு அநியாயம் செய்யப்படுது என்று சொல்லி அவங்க தலையிட்டு என்னை 7 மணிக்கெல்லாம் எடுத்துட்டு போய் இமிகிரேஷன் ஆபீஸ்ல தலைநகரம் அமைந்திருக்கக்கூடிய, தலைமை செயலகம் அமைந்திருக்கக்கூடிய புத்தராஜயாங்கிற அந்த ஏரியாவில் கொண்டு போய் இமிகிரேஷன் ஆபீஸ்ல வந்து உட்கார வைத்து விட்டார்கள். உங்களை எப்படி இன்னைக்கு அனுப்பிடுவோம், டிக்கெட்டு தான் பிரச்சனை, வேற ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணியமான முறையில வைத்து 7 மணிக்கு அனுப்பிட்டான்னு சேர்த்துன்னு வைங்களேன். இப்ப என்ன மேட்ரு, அவர்கள் நான் நினைத்து கூட பார்க்கல, கண்டிப்பா போய் வழக்கு போட்டுருவாங்க, இவங்களுக்கு என்ன செய்ய முடியும், என் கூட வந்தவர்களுக்கு என்ன செய்ய முடியும், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒண்ணு உரிமை கிடையாது. நம்ம நாடு மாதிரிலாம் ஜனநாயக நாடு கிடையாது, எதுக்கு மதிப்பை கொடுக்க மாட்டான். இந்த மாதிரியான ஒரு நாட்டில் கூட அல்லாஹ் நினைச்சது நடக்குமே தவிர அவங்க நினைச்சது நடக்கல. 1 கோடி கொடுத்து நடக்கல, பேப்பர்கள்ல பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்து நடக்கல, பண்டல் பண்டலா கட்டி கொண்டே கொடுத்து நடக்கல. அங்க உள்ள உலமாக்களை எல்லாம் கையில் எடுத்து அவர்கள் என்னை விசாரிக்கிறதுக்கு நியமித்து கூட ஒண்ணு நடக்கல. இது அவன் நாடனும். அல்லாஹ் சொல்ல சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லன் யுஸீபனா இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர வேறு எதுவும் அணுகாது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் விதிச்சது அணுகும், விதிக்கலன்னா எவனாலே ஒண்ணு பண்ண இயலாது. நான் இன்னைக்கு இங்க பேசணும்னு அல்லாஹ் எழுதி வைத்திருக்கும் போது எந்த கொம்பனுக்கு என்னை உள்ள வைக்க இயலும்?
அல்லாஹ் எழுத போய் தானே வந்திருக்கிறேன். ரப்புல் ஆலமீன் நான் வந்து இத்தனாம் தேதி இறங்க வேண்டி அவனுடைய பதிவு புத்தகத்தில் எழுதி இருக்கும் பொழுது இவன் எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் மாற்ற இயலுமா? அப்ப ரப்புல் ஆலமீனுடைய பெரும் கருணையோடு நம்ம வந்துட்டோம். வராட்டா கூட அதுக்காக கலங்க மாட்டோம். நாங்களும் கலங்க கூடாது, நீங்களும் இது போன்று நாளை ஒன்று நடந்தால், நாளை எங்களுக்கு வேறு மாதிரியான வழக்கு போடப்பட்டால், தூக்குமலைக்கு கொண்டு சென்றால், எங்களை காராகிரகத்தில் காலத்துக்கு வைத்தால், சத்திய பிரச்சாரத்தை இன்னும் வீரியமாக எடுத்து செல்ல வேண்டுமே தவிர இதற்கெல்லாம் கலங்கி பின்வாங்க கூடாது என்று கூறி கொடுத்த நேரம் முடிந்துவிட்ட காரணத்தில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.